டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிட்டாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
Hello traders, welcome to TamilStock another episode. So இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்னையோட மார்க்கெட்டில் நம்மளுடைய ஸ்னைப்பர் தியரி கான்செப்ட் எப்படி ஒர்க் ஆனது, தென் எர்த் லெவல் கான்செப்ட் எப்படி ஒர்க் ஆனது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இன்றைக்கி டேட்லேருந்து இந்த மந்த்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 60 வீடியோ போட போகிறோங்க. ஸோ இந்த 60 வீடியோவில் இப்போயே வந்து 20 பிரித்து வச்சிடலாம். யாருக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸ்க்கான வீடியோ 20 வீடியோ வரப்போகுது. ஸோ அது போக அடிஷ்னலாக வீக்லி ஒரு ஸ்பெஷல் வீடியோ சொல்லிட்டு சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸ்க்காக இந்த வாரத்திலிருந்து ஒரு 4 வீடியோ. அப்போ 24 வீடியோ சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸ்க்காகவும், மீதி இருக்கக்கூடிய வீடியோ 36 அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் ஸ்டாக் கம்யூனிட்டி பீப்புள்ஸ் எல்லாத்துக்குமே, யாரெல்லாம் யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இருக்க போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் மார்க்கெட் அனலைசிஸும் இருக்கும், தென் SmartMoneyConcept analysis video இருக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், இந்த ஜூன் மந்தோட SmartMoneyConcept Tamil stock version SMC அப்படிங்கிறது இன்றைக்கி கடைசி ஒரு வீடியோ வரும். அதோட ஃபுல் மீனிங் நான் அதில் கொடுத்துருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இப்போது இன்றைக்கி மார்க்கெட் எப்படி நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கலாம்? ப்ரீசார்ட் அனலைஸ் ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்டோம். நிறையா பேர் என்ன ப்ரோ மார்க்கெட் முடிஞ்ச அப்புறம் வந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுவீங்க. அதுக்கான சில ஹிண்ட்டுமே உள்ளே கொடுக்குறேன், லைவ் மார்க்கெட் என்ன தான் பண்ணணும் அப்படிங்கிறத. ஓகேங்களா? சரி, இப்போ இன்னையோட மார்க்கெட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 24,700 தான் அட் மணி. இந்த அட் மணி எப்படி வந்தது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நேத்தோட call and put sellers, OTM sellers யார் அப்படின்னா 24,800. ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்களை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த 160ங்கிற அட் மணி லெவல்ஸ் எடுத்திருக்கோம். அப்போது மார்க்கெட் இன்னைக்கு மேலே போகணும் அப்படின்னா 160 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 160 அப்படிங்கிற ப்ரீமியம் வேல்யூ 24,700 புட்டு கீழே போயிருக்கணுங்க. அப்போ இவங்க கீழே போயிட்டாங்க அப்படின்னா கால் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு இந்த சினாரியோ நடக்கணும். அதாவது 200 to 216 போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இதுவே 24,700 கால் ஆப்ஷனோட ப்ரீமியம் 160 பிலோ போயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஓடிஎம் புட்டாரு 24,600, அவங்க 120லேருந்து 152 போக வாய்ப்பு இருக்குது. 152 அபோவ் இருந்துச்சுன்னா 169க்கு மேலே இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்கொயர் நம்பர், அதெல்லாம் ரெண்டு square number, a number with multiple same number வந்து ஸ்கொயர் நம்பருங்கிற மாதிரி சொல்கிறோம் ஆன்சரை. அப்போ 196 225 அப்படிங்கிறது இதுக்கான டார்கெட் பாயிண்ட்டாக இருக்கும். இதுதான் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைங்களா? இதை தான் நம்ம ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்ஸாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு லெவல்ஸ் இருக்குல்ல, இது யாராவது நோட் பண்ணி பார்த்தீங்களா? இது என்ன ப்ரோ லெவல்ஸ்? அப்போது இந்த லெவல்ஸையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு கிறிஸ்டல் அண்ட் கிளியர் ஐடியா கிடைக்கும். ஏன்னா இப்போ மார்க்கெட் மேலே போகுதுன்னா அதுக்கான காரணம் யார்?
கால் செல்லர் அப்படிங்கிறவங்க மார்க்கெட்டில் இல்லை, அப்போ புட் செல்லர் அப்படிங்கிறவங்க மார்க்கெட்டில் செல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதுவே மார்க்கெட் கீழே போகுது அப்படின்னா புட் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் இல்லை, கால் செல்லர்ஸ் மார்க்கெட்டில் செல் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். இதுதான் கண்டிஷன். ஓகேங்களா? அப்போது இந்த 24,539.875 இருக்குது பார்த்தீங்களா? இந்த லெவல்ஸ் எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த ஸ்னைப்பர் தியரி பாயிண்ட் லெவல்ஸ் இருக்குல்ல, இதை வந்து அட் the மணி கூட மைனஸ் பண்ணியிருக்கோம். அதே போல் அட் the மணி கூட ப்ளஸ் பண்ணிங்கன்னா 100 லெவல்ஸ் வரும், அதான் 860. ஓகேங்களா? அப்போது இந்த ரெண்டு லெவல்ஸ் எதுக்கான லெவல்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டே சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது 24,700 மார்க்கெட் க்ளோஸ் ஆனதுக்கான காரணம் 24,800 இருக்கக்கூடிய ஓடிஎம் செல்லர்ஸோட செல்லிங்கும் 24,600 புட் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய ஓடிஎம் செல்லர்ஸோட செல்லிங்கும் சேர்ந்து தான் மார்க்கெட் 24,700 போய் நின்றுட்டான். அப்போ இங்கேருந்து மார்க்கெட் மேலே கீழே போகணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா 24,860 வரைக்கும் 24,539 வரைக்கும் தான் போக வாய்ப்பு இருக்குது. அப்போது இந்த 24,539 அப்படிங்கிறது யாரோட பிரேக் ஈவன் அப்படின்னா மார்க்கெட் கீழே வரும். நேற்றோட க்ளோஸ் 750லேருந்து 24,539 மார்க்கெட் வருதுங்க. நேற்றோட க்ளோஸுங்கிறது 24,700. அப்போ இங்கிறது மார்க்கெட் கீழே வருதுன்னா எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ப்ரீமியம் கீழே போகும்? கண்டிப்பாக கால் ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ப்ரீமியம் கீழே போகும். கரெக்டுங்களா? அப்போ எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ப்ரீமியம் மேலே போகும்? புட் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து மேலே போகும். அப்போது இந்த 24,539 வந்து ரீச் பண்ணும்போது மேலே போகக்கூடிய ப்ரீமியமோட பிரேக் ஈவன். அப்போது கீழே இருக்கக்கூடிய யாரோட பிரேக் ஈவன் அப்படின்னு கேட்டிங்கன்னா புட் செல்லர்ஸோட பிரேக் ஈவன் பாயிண்ட். அதுக்கு கீழே விட மாட்டாங்க. அப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்கும்? கால் செல்லர்ஸ்லாம் அவங்களோட Profit புக் பண்ணுறாங்க. செல் பண்ணவங்கெல்லாம் அவங்களோட Profit புக் பண்ணுறாங்க என்ன பண்ணுவாங்க? பை ஆக்ஷன் எடுப்பாங்கனால காலோட ப்ரீமியம் ஏறும். அதே போல் தான் மேலே ஒரு லெவல்ஸும். ஓகேங்களா? இதான் கண்டிஷன். அப்போ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு காம்போ என்ன பண்ணியிருப்போம்? 24,700ஓட காலு ஓடிஎம் புட்டு பார்த்துருப்போம். தென் 24,700ஓட புட்டு, தென் ஓடிஎம் கால் பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஸோ லெவல்ஸ்லாம் மேக் பண்ணி வச்சாச்சுங்க. நீங்கள் என்ன பண்ணிட்டான், ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் கேண்டில்லே ஸ்னைப்பர் தியரி பாயிண்டோட லோ பிரேக் அவுட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் டார்கெட் முடிஞ்சு போச்சு. 120லேருந்து 152, 152 மேலே 225, 256 கிட்ட ஃபுல் டார்கெட் முடிஞ்சு போச்சு. அப்போ இதுக்கப்புறம் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி இல்லைங்களா? ஏன் ப்ரோ கம்மி சொல்கிறீங்க? இது ஹை லெவலு. ஹைக்கு மேலே போச்சுன்னா டே சார்ட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு ப்ரீவியஸ் கூடிய செல் பாயிண்ட் மேக் பண்ணுவோம். ப்ரீவியஸ் செல் பாயிண்ட் இங்கே இருக்குது. இந்த பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் போக முடிஞ்சா? முடியல. இப்போ எப்படி போகும் அதுக்கு மேலே? அப்போ இதுக்கு மேலே போய் நின்னா தான் ஃபர்தராக அப் சைடு, அது போக முடியல. பின்ன எப்படி மார்க்கெட் போகும்? வாய்ப்பே இல்லை ராஜா அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. கரெக்டுங்களா? அப்போ இதே டைமில் நம்மளுடைய ஸ்பாட்டு எங்கே ரீச் ஆயிருக்குங்கிறத பார்க்குறோம். கரெக்டாக பாருங்கள், எக்ஸாக்டாக 24,539ங்கிற லெவல்ஸ் ரீச் ஆகிட்டான் இருக்கா? அப்போ இங்கேயே தெரிஞ்சு போச்சு இது யாருக்கான இடம் அப்படின்னா புட் செல்லர்ஸோட பிரேக் ஈவன் பாயிண்ட். புட்டோட ப்ரீமியம் மேலே போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவனுக்குன்னு ஒரு பிரேக் ஈவன் வச்சிருப்பான். இதுக்கு மேலே போனால் நம்ம எக்ஸிட் ஆயிடலாம்னு சொல்லிட்டு அதை பிரேக் அவுட் பண்ணல, அதில் தான் சப்போர்ட் எடுக்கு. அப்போ திரும்ப புட் செல்லர்ஸ் உள்ளே வருவான், அதனால் புட்டோட ப்ரீமியம் கீழே போகும். புட்டோட ப்ரீமியம் கீழே போச்சுன்னா ஸ்பாட் மேலே போகும். அப்போ கால் செல்லர்ஸ் என்ன பண்ணுவாங்க, பை ஆக்ஷன் எடுப்பாங்க. அதுக்கான இடம் தான் இது. ஓகேங்களா? ஸோ இது வந்து முடிஞ்சு போன அப்புறம் சொல்கிறீங்க ப்ரோ அப்படின்னு நினச்சிங்கன்னு நினச்சிக்கோங்க, அது வேறு வழி கிடையாது. ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து நம்மளுடைய ஹெச்எல் சென்டருக்கு ஒரு சில வீடியோஸ் கொடுத்துருப்போம். அதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, spot previous day close below it's mean call seller strong, call seller ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ கால் பிரீமியம் நல்லா கீழே போயிருக்கு. Put sellers previous day high 245க்கு மேலே இருக்குது. அப்போ பேனிக் ஆகுமா, பேனிக் தானே அப்படிங்கிறத கேட்டிருக்காங்களா? புல் பேக் தான் ப்ரோ என்ட்ரி, கரெக்டாக தான் நீங்கள் சொன்னது கரெக்டாக தான், பட் புல் பேக் தான் என்ட்ரி பாயிண்ட்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு மெசேஜ் போட்டிருக்கோம். Sometimes CE base break out upper side கொடுக்கும். இது எத்தனை மணி கொடுத்துருக்கோம்? 9:41க்கு இந்த இது கொடுத்தாச்சு. CE base upper side break out ஆகும் அப்படிங்கிறத சொல்லியாச்சா? இப்போது அப்படி என்ன பண்ணுறேன், கால் சைடோட ப்ரீமியம் எடுத்து காட்டுறேன். இந்த கால் சைடோட பேஸ் இதுதான். இந்த பேஸு பிரேக் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு என்ன சொல்லியாச்சு, 9:41க்கு சொல்லியாச்சு. நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. 9:41ங்கிறது கிட்டத்தட்ட இந்த கேண்டில் முடியும் போது தான். 9:35க்கு தான் கேண்டில் முடிஞ்சிருக்கு. அப்போ 9:40 ஆயிருக்கும் இல்லையா? அப்போ நான் சொல்லிட்டு என்ன பண்ணணும், காலோட பேஸு அப்பர் சைடு பிரேக் அவுட் என்ட்ரிங்கிறத சொல்லியாச்சா? அப்போ கால் பேஸ் பிரேக் அவுட் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் எவ்வளோ தூரம் அப் சைடு போயிருக்கான், திங்க் அபவுட் it. இது எப்படி ப்ரோ சொன்னீங்க? அடுத்த கொஸ்டின் வரும். இதெல்லாம் கரெக்டாக தான் ப்ரோ எப்படி சொன்னீங்க? ஓகே, அது தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக இல்லையா? நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே முக்கியம் கிடையாது. இந்த கான்செப்ட் என்ன நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறது அப்படிங்கிறதா முக்கியம் இல்லைங்களா? நான் எவ்வளோ குவான்டிட்டினாலும் போடுவேன், அந்த குவான்டிட்டி வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? ஒன்றும் பண்ண போகிறல. நான் லட்சக்கணக்கில் Profit இருக்குது, அந்த Profit வச்சு நீங்கள் யாராவது பண்ண முடியுமா? முடியாது. பட் இந்த ஒரு மெத்தட் உங்களுக்கு ட்ரேடிங்கில் ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும், அது வந்து நான் கேரண்டி இல்லையா? அதனால் நீங்கள் கண்டிப்பாக இப்போ என்ட்ரி நான் சொல்லவே மாட்டேங்க. பேக் டெஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கப்பு முக்கியங்கிற மாதிரி பேக் டெஸ்ட் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடத்துல செல்லர்ஸ் இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சு. ரெண்டாவது, இது நான் எந்த ஒளிவு முறையுமே இல்லை பாருங்கள், எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதோட எக்ஸல் சீட்டுமே நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆல்ரெடி குரூப்பில் வந்து கொடுத்துட்டோம். தமிழ் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பின்டு மெசேஜில் இருக்கும். I think எங்கெங்க கொடுத்துருந்தோம், ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தோம்னு நினைக்கிறேன்.
எஸ், இந்த இருக்குது. இது வேணால் பின் பண்ணி வச்சிடலாம் இப்போ. ஓகேவா? இந்த பின்டு மெசேஜில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். தமிழ் ஸ்டாக்கி தான் அதோட யூசர் ஐடி. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டெலிகிராமில் ஆட்டோமேட்டிக் என்ன ஆயிரும், நம்மளோட சேனல் ஓப்பன் பண்ணால் நீங்கள் உள்ளே போய் இதை பார்த்துக்கலாம். இந்த எக்ஸல் ஷீட் நான் கொடுத்துட்டேன். அது எக்ஸல் ஷீட்டில் எப்படி லெவல்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி டெய்லி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே நான் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக கொடுத்துட்டேன். இதில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் நீங்கள் கெயின் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ என்ன சப்போர்ட் இருக்குது. இது புட் செல்லர்ஸோட பிரேக் ஈவன் பாயிண்ட், நல்லா கால் செல்லர்ஸ் Profit புக் பண்ணுவாங்க சொல்லியாச்சு. இந்த இடத்துல எனக்கு என்ன ஆயிடுச்சு, நான் மார்க்கெட் ஃபுல் டார்கெட் முடிச்சிட்டான். அவன் திரும்ப புட் செல்லர்ஸ் உள்ள வந்துட்டான். ஏன்னா பிரேக் ஈவன் பாயிண்ட்டில் இப்போ இந்த காம்போ நடக்கும்போது எனக்கு என்ன இருக்குது, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒருத்தர் லோ பிரேக் அவுட் பண்ணியிருக்கும் போது ஆப்போசிட்டில் என்ட்ரி கொடுக்கணும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் கீழேருந்து மேலே பிரேக் அவுட் பண்ணி புல் பேக் கொடுத்து மேலே போயிடுவான். இது வந்து ஸ்னைப்பர் பிரேக் அவுட் பண்ணி புல் பேக்காக வெயிட் பண்ணுவோம். ஆனால் ஹெச்எஸ் என்ன பண்ணியாச்சு, பாட்டம் ஃபீஸிங், பாட்டம்ல அடிச்சாச்சு இல்லைங்களா? அதில் எங்கே என்ட்ரி எடுத்து எவ்வளோ டார்கெட் கொண்டு போய் எதுவுமே யாருக்குமே தேவையில்லை. பட் மெத்தட் எப்படி ஒர்க் ஆகுது, ஏன் ஒர்க் ஆகுது லாஜிக்கலாக பிடிச்சிக்கோங்க, தப்பிச்சுக்கோங்க. சிம்பிளாக சொல்லணும்னா பிடிச்சி தேவையில்லாமல் இந்த கோர்ஸ் விற்கிறங்கிற பேரில் உங்களை வந்து மேலும் மேலும் ஒரு பாதாளத்துக்கு கொண்டு போவாங்களா, அந்த மாதிரி இடத்துல ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. யூடியூப்பில் நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க சொல்கிறேன். ஓகேங்களா? சரி ப்ரோ, அது ஓகே. நீங்கள் குரூப்பில் இன்னொரு ஒரு இமேஜ் போட்டிருந்தீங்க. என்ன மாதிரி இமேஜ் போட்டிருந்தோம்? இந்த இருக்குது. ஸோ இதுதான் நம்மளுடைய மேஜர் ட்ரெண்டு. ஃபஸ்ட்டு ஒரு நியூ லோ பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அப்போ ட்ரெண்டு புல்லாக தான் இருக்குது அப்படிங்கிறது நல்லா ஷோ பண்ணியிருக்கோம் இல்லையா? மார்க்கெட் ட்ரெண்டு புல்லிஸாக இருக்கும்போது ஃபஸ்ட் டைம் லோ பிரேக் out என்ன ஆகும்னு போன வீடியோவில் கூட கொடுத்துருந்தோம் இல்லையா? அதெல்லாம் நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போ எனக்கு மைனஸ் ஸ்ட்ரக்சரோட ட்ரெண்டு பேரிஸாக இருக்குது. அதான் மைனஸ் ஸ்ட்ரக்சர்னு சொல்லிட்டு ரெட் கலரில் வந்து தின் லைனும் மேஜருங்கிறது போல்டு லைனும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிரேக் அவுட் கொடுத்துருக்கு, ஆல்ரெடி டேப் ஆயிடுச்சு. அப்போ ஒரு ட்ரெண்டு பேரிஸாக இருக்கும் போது அதோட ட்ராவல் டிமாண்ட் இந்த இருக்குது, டிமாண்டு கரெக்டுங்களா? அப்போ இங்கே வந்து என்னாகும் நல்லா யோசித்து பாருங்கள். மார்க்கெட் ட்ரெண்டு ஓவரால் ட்ரெண்ட் என்னது, 5 மினிட்ஸில் புல்லிஸு. இந்த ஹைக்கு லோக்கு பிட்வீனில் மைனர் ட்ரெண்டு பேரிஸு. அப்போ கீழே வந்துச்சுன்னா இந்த பிளேஸை டேப் பண்ணிச்சுன்னா மார்க்கெட் மேலே தான் போகும், இங்கே தான் போகும், இங்கேருந்து இங்கே தான் போகும். இதான் பாயிண்ட் டு பாயிண்ட் ப்ரிடிக்ஷன். நான் இதெல்லாம் இப்போ முடிஞ்ச பிறகு வந்து பேசவில்லை, மார்க்கெட்டுக்கு முன்னாடி சொல்லியாச்சு. இங்கே நிறையாத்துக்கு டவுட் இருக்கும், கரெக்டு ப்ரோ, பட் ஏன் இங்கே வர்றதுக்கு முன்னாடி ரிவர்சல் ஆச்சு அப்படி டவுட் இருக்கும்ல. ஓகே, ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்க ஃபஸ்ட்டு வீடியோக்கு லைக் கொடுங்க. ஏன் அப்படின்னா லைக் கொடுத்தீங்கன்னா யோசித்து பாருங்கள், நம்ம எவ்வளோ பேர் எங்கெங்கேயோ ஃபீஸ் கட்டி லேர்ன் பண்ணிக்கிட்டு இருப்போம். இந்த ஒரு தெளிவு உங்களுக்கு கிடச்சிருக்கா? கிடச்சிருந்தா ஓகே, லைக் பண்ண வேண்டாம். அப்படி கிடைக்கலப்பா, உன் யூடியூப்பை பார்க்கறனால எனக்கு சில விஷயங்கள் நான் புதுசாக லேர்ன் பண்ணிக்கிறேன்ப்பா, ஒரு கான்ஃபிடன்ட் கெயின் பண்ணிக்கிறேன்ப்பா நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த லைக் அப்படிங்கிறது இன்னும் நிறைய பேருக்கு இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கும். அதனால் கண்டிப்பாக அவங்களும் பெனிஃபிட் ஆக தான் போகிறாங்க. ஓகே, இப்போ இந்த கதைக்கு வரலாம். இங்கே டேப் ஆகிறதுக்கு முன்னாடி ரிவர்ஸில் ஆச்சுன்னு ஒரு கதை இருக்குல்ல, இதுக்கு பேர் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இம்பேலன்ஸ் ஹிடன் ஃபேக்ட்னு ஒரு வேர்ட் சொல்லுவோம். அந்த வீடியோ பின்னாடி பின் பண்ணியிருக்கேன். எஸ்எம்சி கான்செப்டில் என்னோட ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ், அந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெட்டர் ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ என்னோட வாழ்க்கை நன்றே முடிந்து விட்டது இல்லையா? ஸோ நாளைக்கு அப்போ எப்படி ப்ரோ இருக்கும்? அடுத்து எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். சரி, இன்றைக்கி இப்படி முடிஞ்சுல, நாளைக்கு எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நாளையோட சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸ்க்கான ஸ்பெஷல் வீடியோ மார்னிங் 7:30 to 8 o'clockல வந்துடும். அந்த வீடியோ வரும். அது போக மார்க்கெட்டோட கீ லெவல்ஸ்க்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். கீ லெவல்ஸ் கண்டிப்பாக வந்துடும். ஓகேங்களா? நீங்களே யோசித்து பாருங்கள். கரெக்டாக அந்த 750 24 677 இந்த ரேஞ்சில் தான் போய் மார்க்கெட் நின்றுருப்போம். வந்துட்டானா? 750 677 கரெக்டாக பாருங்கள். அங்கே தான் மார்க்கெட்டே கன்சல்டேஷன் போயிருப்பான். எல்லாமே பிளான்டுங்க, வெல் பிளான்டு, ப்ரீ பிளான்டு. ஓகேங்களா? Thank you. SMC ஒரு 5 மினிட்ஸ் பார்த்துட்டு அப்புறம் வீக்லி மந்த்லி ஜோன் எப்படி எடுக்கணுங்கிறத பார்த்துடலாம். ஸோ இந்த எஸ்எம்சி கான்செப்ட் எப்படி பார்க்கும்போது ஆக்சுவலாக எஸ்எம்சி வந்து இன்னொருத்தர் நம்மளோட யூடியூப் கமெண்ட்ஸில் ஒரு வீடியோ கொடுத்தாரு. யாராவது பார்த்தீங்களா? சுந்தர் மாஸ்டர் கான்செப்ட் சொல்லி கொடுத்தாரு. எனக்கே அவர் தான் அந்த பேர் வச்சு கொடுத்தாரு. ஆக்சுவலாக அப்படி தான். ஏன்னா நாம் அந்த எஸ்எம்சி அப்படியே ஃபாலோ பண்ண மாட்டோம். இதில் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறையா ப்ளே பண்ணியிருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய கான்செப்ட் பார்க்கும்போது இதுதான் நம்மளுக்கு லாஸ்ட்டாக கிடைச்ச ஒரு ப்ராப்பரான லாஸ்ட்டு ஹையர் ஹை. ஓகேவா? இதுக்கு பிட்வீனில் தான் மார்க்கெட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மே 15லேருந்து, அதாவது செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மே மந்த் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக இந்த ஹைக்கு லோக்கு பிட்வீனில் தான் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் எப்போவுமே மந்த்லி செகண்ட் ஹாஃப்ங்கிறது பயங்கர மூமெண்டமாக இருக்கும் மார்க்கெட்டு. பட் இந்த மந்த் செகண்ட் ஹாஃப் ஏன் அவ்வளோ மூமெண்டம் ஆகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா மேஜரோட ஹைக்கு லோக்கு பிட்வீனில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கான். ஸோ அதில் லாஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு லோ கீழே ஸ்ட்ராங்கான ஒரு பிரேக் அவுட் கொடுத்தான். லாஸ்ட் லோ, இது கீழே ஒரு ஸ்ட்ராங்கான பாடி க்ளோஸ். அப்போ எனக்கு என்ன ஆகுது அப்படின்னா திரும்ப ஒரு நியூ லோ தான் கிடைக்குது. ரெண்டு இதுவும் மாறாது, திரும்ப ஒரு நியூ லோ தான் எனக்கு மார்க்கெட்டில் கிடச்சிருக்கு. ஓகேவா? இதான் லாஸ்ட் மேஜர் ஹை, இது மேஜர் லோ. இதுதான் இன்னைக்கு காலையில் கூட நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம்.
ஆமா.
Higher high, last higher high, இது வந்து லாஸ்ட் லோ பாயிண்ட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? அப்போது இந்த கண்டிஷனில் வந்து பார்க்கும்போது இந்த ஹைக்கும் இந்த லோக்கும் பிட்வீன் இருக்கிற எல்லா விதமான ஸ்ட்ரக்சருமே மைனஸ் ஸ்ட்ரக்சர் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு லாஸ்ட்டாக வந்து ஒரு ஏ ஷேப், இதுதான் லாஸ்ட்டாக வந்து ஒரு ஏ ஷேப் இல்லையா? இப்படி தான் பிரேக் அவுட் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் என்ன பண்ணியாச்சு மார்க்கெட்டு இந்த லோ கீழே body close, lower low formation. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோங்க ட்ரெண்டு. இது பேரிஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம யூடியூப்பில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருந்தோம், மைனர் ட்ரெண்டு வந்து பேரிஸ் இருக்கனால மார்க்கெட் வந்து டிமாண்டுக்கு போகணுங்கிறத சொல்லியிருந்தோம்.
டிமாண்ட் போகும்.
அந்த டிமாண்டு தான் இன்றைக்கி நம்ம இதில் மேக் பண்ண மைனர் ஸ்ட்ரக்சரோட டிமாண்டு தான்.
ஆ.
இது மேஜர் கிடையாது, ஜஸ்ட் மைனர் ஸ்ட்ரக்சரோட டிமாண்டு தான். இது ஒரு புல் ஓபியாவும் தென் இதோட இம்பேலன்ஸ் ஹிடன் ஃபேக்டராக இந்த இடத்துல ஒரு விக்கு மார்க் பண்ணி வச்சிருந்தோம். அடுத்தது வந்து எல்பிடபிள்யூன்னு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் யூடியூப்பில் வேறு லெவலில் வரும் அடுத்தடுத்த கான்செப்ட்லாம். ஸோ அப்போது ஸ்ட்ரக்சரைஸ் பார்க்கும்போது இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்கான்.
லாஸ்ட் லோவஸ்ட் க்ளோஸ் கேண்டிலோட ஹை பாயிண்ட் எடுத்து லோக்கில் பாடி க்ளோஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த ப்ரீவியஸோட ஹையை ஸ்வீப் பண்ணனால பிரேக் அவுட் நடக்கும்போது இந்த லோக்கும் இந்த லோக்கும் பிட்வீனில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரீம் ஹை பாயிண்ட் தான் மேஜர் ஹை. இப்படி தான் மார்க்கெட் வந்திருக்கு, கரெக்டுங்களா?
Master.
Trend அப்படிங்கிறது பேரிஸாக இருக்குது. அப்போது ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு மேஜர் ஹைக்கு மேஜர் லோக்கும் பிட்வீனில் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? இப்போ இதில் இதனோட மைனர் ஸ்ட்ரக்சரோட ஹை பாயிண்ட், மைனர் ஸ்ட்ரக்சரோட லோ பாயிண்ட். இப்போது இந்த ஹைக்கு லோக்கு பிட்வீன் தான் இன்றைக்கான மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, கரெக்டுங்களா?
ஆமாம் மாஸ்டர்.
அப்போ இதில் ட்ரேடிங் ஆப்ஷன் எப்படி ஃபைன் பண்ண முடியும்? எஸ்எம்சி ட்ரேடர் 1 மினிட் போவோம், கரெக்டுங்களா?
Yes master.
அப்போது இந்த 1 மினிட் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் நான் செக் பண்ணி பார்க்குறேன், இது ஃபுல்லாக ஒரே ஸ்ட்ரக்சர் டவுனுங்க. இந்த லாஸ்ட்டாக இப்படி போகுது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு, இப்படி தான் மார்க்கெட் வந்து என்ன பண்ணியிருக்கான், ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் ஆயிருக்கான். லாஸ்ட் பாடி க்ளோஸ் கேண்டில் தான் இல்லையா?
High.
இதான் லாஸ்ட்டாக அந்த பாடி க்ளோஸ் கேண்டில் பேரிஸில். இதுக்கீழே பாடி க்ளோஸே ஆகலை. அப்போ இந்த ஹை பாயிண்ட் எடுக்கும்போது தான் இந்த லோ கன்ஃபார்ம் ஆகும், ஆயிட்டானா?
Yes master.
அப்போ இந்த மைனஸ் ஸ்ட்ரக்சர் எனக்கு என்ன ஆகும், இப்படி தான் ஃபார்ம் ஆகி நிற்கிறான். இதில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு high break out, then higher ஹையரில் formation, கரெக்டுங்களா?
Ah.
இப்போது இந்த ஹை பிரேக் அவுட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதான் பிரேக் அவுட்டா, பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் மேக் பண்ணுறோம். இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் மேக் பண்ணதுக்கப்புறம் தேர்டு செகண்ட் பொசிஷனில் இம்பேலன்ஸ் பார்ப்போம். அதில் வந்து எக்ஸ்ட்ரீம் லோ இம்பேலன்ஸ் தான் நம்மளோட ஹை ப்ராபபிலிட்டி, ஓகேவா?
ம்.
இதான் இம்பேலன்ஸ், இதுக்கப்புறம் எங்கேயும் இம்பேலன்ஸ் கிடையாது. அப்போ இது வந்து ஒரு இன்டியூஸ்மெண்ட் சொல்லுவோம் நம்ம.
Induce.
திரும்ப ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கான். இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு ஆல்சோ ஒரு ஆர்டர் பேக் இருக்குது, பட் இதில் வந்து இன்டியூஸ்மெண்ட் இல்லை மார்க்கெட்டில்.
ஓகே.
அப்போ ஒரு இன்டியூஸ்மெண்ட் இல்லாத ஆர்டர் பேக் வந்து நம்ம என்ன பண்ண மாட்டோம் எப்பவுமே, இப்போ மட்டும் இல்லைங்க, எந்த காலத்தில் நம்ம அதை எடுக்கவே மாட்டோம் மார்க்கெட்டில், ஓகேவா? அப்போது இது ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர், அதுக்கு ஒரு ஐடிஎம் இருக்குது. அனதர் பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சரில் வந்து ஆர்டர் பேக் இருக்குது, பட் இன்டியூஸ்மெண்ட் இல்லை. அப்போ இந்த லோ பாயிண்ட் நம்ம என்ன எடுப்போம் அப்படின்னா ஐடிஎம் எடுப்போம். அப்போ இது இன்ஜினியரிங் Liquidity. அப்போ இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஓபிங்கிறது ஸ்டாப் லாஸ் அடிக்கவே அடிக்காதுங்க. லாஜிக் புரியுதா?
Yes master. Yes master.
அப்போ இந்த ஓபி Tape பண்ணிச்சுன்னா கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டோட ட்ரெண்டு இப்போ புல்லாயிருச்சு.
ம்.
அப்போ இந்த ஓபி டேப் பண்ண என்ன ஆகும், அடுத்து சப்ளை ஜோன் எங்கே இருக்காங்களோ அவங்கள தேடி போயிடும்.
அப்போ அடுத்து சப்ளை சோன் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு லாஸ்ட் பேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் பேஸ்.
12. எஸ்.
இது ஃபுல்லாகவே பேஸ், சிம்பிளாக சொல்லணும். இங்கே தான் போகணும் மார்க்கெட் இன்னைக்கு. ஸோ அப்போ இந்த டேப் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட்டோட ட்ராவல் அங்கே தான் போயிருக்கு, தெரியுதுங்களா?
எஸ்.
ஆணி அடிச்ச மாதிரி நடந்துருக்கும் எல்லாமே மார்க்கெட்டில்.
நான் இன்னைக்கு இனிஷியலாக ட்ரேட் பார்க்கல மாஸ்டர். செகண்ட் ஹாஃப்ல என்ன பண்ணேன்னா, இந்த டே ஐல வந்து Liquidity வந்து எனக்கு இருந்தது.
ம்
இந்த டே ஐ ப்ரீவியஸாக ஃபர்ஸ்ட் ஒன் வச்சிருக்காங்க பிரேக் பண்ணி, அதை வந்து லிக்விடிட்டியை கன்சிடர் பண்ணிக்கிறேன்.
ம் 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 ம்
ஓகே, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்தோடனே இங்கேருந்து ஸ்பீடாக போனால இந்த இதை வந்து நான் சென்செக்ஸ்ல கேப்சர் பண்ணேன் 170 points.
ம் Okay okay super. அதே டயத்தில் இப்போ மார்க்கெட்டோட 1 மீட்டர் ட்ரெண்ட் என்னவாயிருச்சு? புல் இல்லையா?
புல் ஆயிடுச்சு.
இப்படி தான் மார்க்கெட் மேலே போய்கிட்டே இருக்காங்க கண்டினியூஸ் ஹையர் ஹையரில் ஃபார்மேஷனில். இப்போது இந்த இடத்துல ஒரு சினாரியோ நடந்திருக்கு. யாருக்கா ஐடியா இருக்கா? பழைய ஸ்டூடெண்ட் இருக்கீங்களா? எஸ்எம்சி ட்ரேடர் வினோத் ப்ரோ சொல்லுங்கள்,
என்ன ப்ரோ?
இது என்ன பேட்டர்ன்?
இப்போ வந்து அப் ட்ரெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் டவுன் ட்ரெண்ட் ஆயிருக்கு bro.
SMTM.
Shift in market structure.
Shanthi ma'am இருக்கீங்களா உள்ள? Okay super. SMS 15 market structure. அப்போ இது வந்து ஒரு ட்ரெண்டு லோயர் ஹெட்டோட ஃபார்மேஷனே மாற தேவையில்லை, என்ன ஆகலாம்? இதுதான் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் எம் பேட்டர்ன் சொல்லுவாங்க. இந்த பேட்டர்ன் ஏன் கிரியேட் ஆகுது, ஏன் ஒர்க் ஆகுது, இதுவும் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்மளுக்கு என்ன தெரியும்? இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா விதமான பையர்ஸையும் என்ன பண்ணுறாங்க, நோ மோர் பையர்ஸ் அப்படிங்கிற இடத்துல காட்டுறாங்க. ஸோ அப்படி வரும்போது இந்த கன்சால்டேஷன் ஜோன் தான் நமக்கு என்னது, அடுத்து கிடைச்ச ஒரு ஸ்ட்ராங் சப்ளை ஏரியா. அப்போ இந்த சப்ளை மார்க்கெட் டேப் பண்ணுச்சுன்னா இமீடியட்டாக மார்க்கெட் எங்கே போகணும் அப்படின்னா டிமாண்டுக்கு போகணும். ஸோ இப்போ இந்த டிமாண்டுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், வழக்கம் போல தான் ரெகுலராக பார்க்கக்கூடிய அதே கான்செப்ட் படி பிஏ ஃபார்ம் அப்ளை பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? மேபி இந்த இடத்துல ஏதாவது நான் ஸ்ட்ரக்சர் மிஸ் பண்ணியிருக்கலாம், அதனால் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கலாம். 1 மீட்டர்லாம் உள்ளே போயிட்டீங்கன்னா ஸ்ட்ரக்சர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்க்கணும். கொஞ்சம் மிஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே மாறிடும். ஏன்னா இது ஒரு பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சர்னால் இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆயிருக்கு, இதுவும் ஒரு ஸ்ட்ரக்சர் தான். இந்த ஸ்ட்ரக்சருக்கும் ஒரு ஆர்டர் பேக் இருக்குது மார்க்கெட்டில். இதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டாக பார்க்கணும், அப்போ தான் தெரியும், இல்லைன்னா மறந்துடுவீங்க. அப்போது இப்போ மார்க்கெட்டோட ட்ரெண்டு ஹையர் வேரில் ஃபார்மேஷன் அப்சைடு போயிருக்கு, இந்த பேட்டர்ன்ஸ்லாம் ட்ரெண்டு பேரிஸ் ஆயிடுச்சு. அப்போ இவ்வளோ பெரிய அப்ரேலிக்கு பாயிண்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பிஓஐ ஃபார்முலாங்கிறத போடுவோம். அந்த பிஓஐ ஃபார்முலா அப்படி பார்க்கும்போது இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு ஐடிஎம் இல்லை. ஸோ வழக்கம் போல தான் இது வந்து இன்டியூஸ்மெண்ட் ஆயிரும். அப்போ இது கண்டிப்பாக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு இன்டியூஸ்மெண்ட் இருக்குது, ஸோ ஆர்டர் பேக் வேலிடு. அடுத்து இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு இன்டியூஸ்மெண்ட் இல்லை, ஸோ இதுவே இன்வேலிட் ஓபி தான். இதை பற்றி நம்ம பார்ப்போம். அப்போது இங்கேருந்து மார்க்கெட் விழுந்தா அப்படின்னா திரும்ப இங்கே தாங்க வரணும். இதான் லாஜிக். இந்த லாஜிக் புரியுது எல்லாத்துக்கும்?
ஓகே.
அப்போ இங்கே வந்துட்டா அப்படின்னா இந்த அப்பர் ஃபுல்லாக Liquidity ஆயிரும், திரும்ப இதுக்கு மேலே போயிடுவான் மார்க்கெட்டு. அதான் நடந்திருக்கும். தெரியுதுங்களா சினாரியோ? ஃபுல் Liquidity எடுத்துட்டு திரும்ப ஒரு டவுன். இது யூனிஃபார்மாக நடக்கும் எஸ்எம்சி கான்செப்டில். எஸ்எம்சி கான்செப்ட் லேர்ன் பண்ணிட்டீங்கன்னா யாரோ எஸ்எம்சி கான்செப்டில், எஸ்எம்சி சொல்கிறங்கிறது SmartMoneyConcept கிடையாது.
ஓகேங்களா?
Sundar master.
Sundar master கிளாஸை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
Sundar master concept.
அதை படித்தாதான் நான் எஸ்எம்சி யாரோ, அதாவது ஓவரால் மார்க்கெட்டே யாரோ இந்த ஒரு கான்செப்டில் வந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு போன மாதிரி இருக்கும். பட் ஏன் ப்ரோ நீங்கள் இதை பார்க்க மாட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில்ங்கிற மாதிரி, இதில் என்ன இல்லை, இதை விட்டு எதுக்கு இங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி லாஜிக்கில் தான் நான் வந்துட்டேன். நம்மளுக்கு தேவையானது 7 நாள் 50 பாயிண்ட்டு, அதான் ஹெச்எல்சியில் கொடுத்துருதே. பட் இதில் மார்க்கெட்டை வாட்ச் பண்ணி ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. ப்ரிடிக்ட் பண்ண முடியும், இது நடந்துச்சா அப்புறம் இங்கே தான் போகும், இங்கே போயிடுச்சா அப்புறம் இங்கே தான் வரும், எல்லாமே ப்ரிடிக்ட் பண்ண முடியும் மார்க்கெட்டில்.
ஆமா மாஸ்டர், ஏன்னா ஹெச்எல்சி பாக்குறேன் மாஸ்டர். ஆனா என்னன்னா எஸ்எம்சி வந்து போட்டுட்டே இருக்கேன். ஓகே இதுதான் மேட்ரு, இதுதான் நடக்குது, அது ஆட்டோமேட்டிக்கா அது உள்ளதான் போயிட்டு. நான் சுதர்ஷன் கூட டிஸ்கஸ் பண்ணும்போது எஸ்எம்சி பேஸ் பண்ணி தான் டிஸ்கஸ் பண்றோம். நம்ம என்னதான் ஹெச்எல்சி பார்த்தாலுமே அது எனக்கு வந்து ஓகேவா பக்காவா இருக்கு. இப்போ நீங்க சொன்னதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இது பக்காவா இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு மாஸ்டர்.
நீங்கள் அதை நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய தமிழ் ஸ்டாக்கோட ஸ்ட்ரக்சரை ட்ரா பண்ணிங்கன்னா ஈஸிங்க.
ஆமா மாஸ்டர்.
எப்போ மேட்சரை பார்க்கணும், எப்போ மைனரை பார்க்கணும், எப்போ 1 மீட்டர் போகணும். இப்போ நான் சொல்லிக் கொடுத்தேன் பார்த்தீங்களா, இதிலே வந்துருச்சு எல்லாமே.
ஆமா மாஸ்டர், அதான் இப்ப நீங்க இது ஸ்டார்டிங்ல நான் சொதப்பினேன், ஆனா இப்ப பக்காவா புரியுது.
இந்த ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அங்கே அப்போ கிளாஸ் இருக்கும்போதே வந்து திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருப்போம். இந்த ஸ்ட்ரக்சர் இருந்தால் முடிஞ்சு போச்சு, மார்க்கெட்டே முடிஞ்சு போச்சு, வேறு ஒன்றுமே நீங்கள் பார்க்க வேண்டாம்.
ஓகே,
அதுக்கப்புறம் இந்த SupplyAndDemand mark பண்ணுறது, Liquidity பார்க்குறது ரொம்ப easy. Okay.
thanks master.
Yeah.